கிறிஸ்து பிறப்பு விழாவை முன்னிட்டு கிறிஸ்துமஸ் கரோல் பாடல் போட்டியை நடாத்த இலங்கை கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களம் ஏற்பாடுகளை முன்னெடுத்துள்ளது. தமிழ் மற்றும் சிங்கள மொழிகளில் நடைபெறவுள்ள இப்போட்டிக்கு குழுவாக விண்ணப்பிக்க முடியும் எனவும் இப்போட்டியில் பங்கு பெற்றும் ஒரு குழுவில் ஆக குறைந்தது பத்து உறுப்பினர்களும் கூடியது பதினைந்து உறுப்பினர்களும் பங்கு பெற்ற முடியும் எனவும் திணைக்கள பணிப்பாளர் திருமதி சதுரி பிந்து அவர்கள் தெரிவித்துள்ளார். அத்துடன் மூன்று நிமிடங்களை உள்ளடக்கிய புதிய படைப்பாக இப்பாடல் இருப்பதுடன் இப்போட்டியில் பங்கு பெற்றும் குழு திணைக்களம் வழங்கும் பொதுப்பாடலையும் பாட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போட்டியில் பங்கு பெற்ற விரும்புபவர்கள் குழுவின் பெயர், விலாசம், தொலைபேசி இலக்கம், வாட்ஸ்அப் செயலி இலக்கம் என்பவை உள்ளடங்கலாக விண்ணப்ப படிவத்தை ஆங்கிலத்தில் தயாரித்து அதனுடன் அருட்தந்தை, முதல்வர் அல்லது நிறுவன தலைவரின் சிபாரிசு கடிதத்தை இணைத்து வருகின்ற ஐப்பசி மாதம் பத்தாம் தேதிக்கு முன்னதாக பணிப்பாளர் கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களம் மூன்றாம் மாடி இலக்கம் நூற்றி எண்பது டி பி ஜாயா மாவத்தை கொழும்பு பத்து என்ற முகவரிக்கு தபால் மூலமாக அனுப்பி வைக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.